ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. திருவெண்காடு வடக்கு மடவிலாகத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா பீடத்திலிருந்து பிரத்யங்கிரா உபாசகி அபராஜிதா. இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, அமாவாசை தினத்தில் ஏன் பிரத்யங்கிரா தேவிக்கு யாகம் பண்ணுறாங்க, அதனுடைய காரணங்களும் பலன்களும் பற்றி இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுக்கு திதி கொடுப்பாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அன்னைக்கு வந்து பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்கள் வந்து அவர்களுக்கான உணவை வந்து கீழே வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்படி அந்த தினத்தில் வந்து முன்னோர்கள் மட்டும் வந்து திதி கொடுக்காம மட்டும் வர்றது கிடையாது. திதி கொடுக்காம அலைந்து கொண்டிருக்கும் சில ஆத்மாக்கள், அது துராத்மாக்கள், அதை போல் வந்து இப்படி துஷ்ட ஆத்மாக்கள் கூட என்ன பண்ணும், அந்த மாதிரி டயத்தில் வந்து சக்தி வந்து அதிகமாக இருக்கும். சில மந்திரவாதிகள், இந்த மாந்திரிகள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த துர்மந்திரம்லாம் பண்ணுவாங்க இல்லையா சில பேர், அவங்கெல்லாம் வந்து இந்த மோசமான மாந்திரிகவாதிகள்லாம் வந்து அடுத்தவர்களை ஒரு நல்லவங்களாம் கெடுக்கிறதுக்காக தனக்கு பிடிக்காதவங்க அவங்க கெடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து துர்மந்திரங்களை சொல்லி துர் ஆத்மாக்களை அது போல் அலைந்து கொண்டிருக்கு இல்லையா அந்த ஆத்மாக்கள், அதெல்லாம் அவங்க வந்து ஏவி விட்டுருப்பாங்க. அந்த சுடுகாட்டு சாம்பலை வைத்துட்டு துர்மந்திரத்தை சொல்லும்போது இந்த காற்றிலோடு கலந்து கொண்டிருக்கிற அந்த ஆத்மா என்ன ஆகும்னா, குறிப்பாக சிலர் குறிப்பிட்ட பேரை அவங்க வந்து செய்யணும், இவங்களுக்கு அவங்க கெடுதல் பண்ணணும் அப்படின்னு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்ன பண்ணும், சீக்கிரமாக வந்து அவர்களை வந்து பாதிச்சிரும். அவங்க எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் சரி, இது போல் அந்த துராத்மா மூலயமா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அலைந்து கொண்டிருக்க ஆத்மாக்களை ஏவி விட்டு அதை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்துருவாங்க. அதனால தான் இந்த மாதிரி இந்த தினத்தில் வந்து துர்சக்திகள் வந்து இந்த பில்லி சூனியம்னு சொல்கிறாங்க இல்லையா, செய்வினை, இதெல்லாம் வந்து பயங்கரமாக சக்தியோட வந்து வேலை செய்யும். அதனால் ஒரு நோய் ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னா கூட அந்த நோயோட பாதிப்பு வந்து இந்த அமாவாசை தினத்தில் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த மன ரீதியான பாதிப்புலாம் வந்து அமாவாசை தினங்களில் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் அது வந்து காற்றோடு கலந்து வந்து துர்மந்திரத்தோட அந்த சக்தி என்ன பண்ணும், ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும். இந்த மாதிரி அமாவாசை தினத்தில் வந்து இறைவனை வந்து நம்ம அதிகமாக வணங்கி சக்தியூட்டும் போது என்ன ஆகும், அந்த சக்தி வந்து இறை சக்தி வந்து அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். இப்போ அமைதியான சாந்தரூபமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குவதை காட்டிலும் உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வந்து நம்ம வந்து அதிகமாக பூஜை செய்யும் போதும், இந்த மாதிரி யாக பூஜைகள்லாம் செய்து நம்ம வணங்கும் போது என்ன பண்ணும், அந்த புகை, அந்த யாகத்தை இருக்கிற மூலிகைகளுடைய புகைகள்லாம் படும்போது காற்றோடு இந்த கலந்து வர்ற துர்சக்திகள் வந்து என்ன பண்ணும், சீக்கிரமாக அழிந்துவிடும்.
எந்த இடத்துல அதிகமான இந்த போல் துர்சக்திகள் இருக்கோ அந்த இடத்துல அந்த புகை வந்து படும்போது அப்போ அந்த காற்றோடு கலந்து அந்த துர்சக்திகள் அழிந்திடும் அப்படின்னு ஒரு ஐதீகம். மிக அதிகமான சக்தியுடைய தெய்வம் பிரத்யங்கரா தேவி. அவங்களுக்கு இன்னும் அதிகமாக சக்தி கொடுத்து நம்ம வந்து யாகங்கள் செய்யும்போது என்ன பண்ணும், சீக்கிரமாக தீய சக்திகள், அதனால் ஏற்படக்கூடிய நோய்கள், பாதிப்புகள், துர்மந்திரவாதிகளுடைய தொல்லைகள், திருஷ்டிகள் இதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து பிரத்யங்கரா தேவி வந்து விரட்டிடுவாங்க அப்படிங்கிறது வந்து உண்மை. அதனால தான் இந்த அமாவாசை நேரத்தில் வந்து பிரத்யங்கரா தேவிக்கு யாகம் பண்ணும்போது சீக்கிரமாக வந்து இந்த துஷ்ட சக்திகள் செய்வினைகள்லாம் அழிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த நேரத்தில் வந்து காலங்காலமாக பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ அதனால தான் இதுமாரி பண்ணிகிட்ருக்காங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். அமாவாசை தினத்தில் உங்களால் முடிஞ்ச பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் போய் இது போல் பிரத்யங்கரா தேவி யாகம் பண்ணுற இடத்துல கலந்துக்கிட்டு நல்ல ஒரு பலனை அடையுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீ Aakasha Prathyangira தேவி துணை. நன்றி, வணக்கம்.